بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. ما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, நாங்கள் வாராந்தம் பார்த்து வருகின்ற இந்த தொடர் வகுப்பிலே சென்ற வாரம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களான உம்மஹாத்துல் மூமின்களில் ஒரு சிலர்களை பார்த்திருந்தோம். அதிலே முதலாவதாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, சௌதா பின் ஜம்ஆ ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த ஐந்து நபர்கள் சம்பந்தமாகவும் பார்த்து வந்தோம். இந்த உம்மஹாத்துல் மூமின்கள் பற்றிய முழுமையான செய்திகள் நாங்கள் வெள்ளிக்கிழமை தினத்திலே நடைபெறுகின்ற அந்த வகுப்பிலே பார்த்து வருவதால் தற்பொழுது நாங்கள் இவர்கள் சம்பந்தமான ஒரே ஒரு செய்தியை மாத்திரம், ஒவ்வொருவர்கள் சம்பந்தமாகவும் ஒரு செய்தியை மாத்திரம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஆறாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய அந்த உம்மஹாத்துல் மோமின்களில் ஒருவரான அந்த பெண்மணி சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இவர்களை பொறுத்தவரையிலே ஏற்கனவே நாங்கள் பார்த்த சௌதா பின் ஜம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தமாக ஒரு செய்தியினை பார்த்திருந்தோம். அவர்கள் இரண்டு ஹிஜ்ரத் செய்திருக்கின்றார்கள். ஒன்று ஹபஷாவுக்கும் மதீனாவுக்கும் ஹிஜ்ரத் வந்திருக்கின்றார்கள். அதே ஒற்றுமை இவர்களுக்கும் இருக்கின்றது. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இரண்டு தடவைகள் ஹிஜ்ரத் வந்திருக்கின்றார்கள். ஒன்று ஹபஷாவுக்கும் இன்னும் ஒன்று மதீனாவுக்கும் வந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு ஆரம்பமான ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு இவர்களுடைய கணவரை பொறுத்தவரையிலே உபைதுல்லா பின் ஜஹஸ் என்று சொல்லக்கூடியவர் தான் இவர்களுடைய கணவர். இவர்களுடைய கணவரோடு இவர்கள் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செல்லுகின்றார்கள். ஹிஜ்ரத் சென்ற பிறகு இந்த உபைதுல்லா என்று சொல்லக்கூடிய அந்த நபர் கிறிஸ்தவ அந்த மதத்திலே இணைந்து விடுகின்றார் என்ற செய்தி பதிவாகி இருக்கின்றது வரலாறுகளிலே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா இவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கின்றார். திருமணம் முடிக்கின்றார்கள் இவர்களை. எதற்காக என்றால் அதிலே சொல்லப்படுகின்ற செய்தி, இந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்திலே உறுதியாக இருந்தார்கள், இஸ்லாத்திலே மிகவும் பலமாக உறுதியாக இருந்தார்கள் என்றதற்காக இவர்கள் திருமணம் முடித்து கொடுக்கப்படுகின்றார்கள். எவ்வாறு என்றால், ஹபஷாவுக்கு செல்லுகின்றார்கள், கணவர் கிறிஸ்துவுக்கு மாறிவிடுகின்றார். அவர்கள் இஸ்லாத்திலே அவர்கள் தனிமையாக நான் இஸ்லாத்திலே தான் இருப்பேன், அதை விட்டு போக மாட்டேன் என்று உறுதியாக இருக்கின்றார்கள். இந்த செய்தி அல்லாஹுடைய தூதருக்கு வருகின்றது. அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹைரல் பஷர், மனிதர்களிலே சிறந்த மனிதர் அல்லாஹுடைய தூதரை அல்லாஹு தாலா அவருக்கு பதிலாக இஸ்லாத்திலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்பதற்காக அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுக்கின்றான். நஜ்ஜாசி மன்னர், ஹபஷாவிலே இருந்த நஜ்ஜாசி மன்னரிடம் ஒரு தூதுவரை அனுப்பி திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அல்லாஹுடைய தூதர் திருமணம் செய்கின்றார்கள் என்ற செய்திகளை நாங்கள் வரலாறுகளே பார்க்க முடியுமாக இருக்கின்றது. இது இவர்கள் சம்பந்தமாக வந்திருக்கின்ற மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. இவர்கள் இஸ்லாத்திலே உறுதியாக இருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கின்றது. அடுத்ததாக ஏழாவது உம்மஹாத்துல் மூமின்களில் ஏழாவது நபராக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு பகுதியில் பார்த்திருக்கின்றோம். அதாவது சென்ற மாதாந்த பயானில் மாரிசுடைய பகுதியிலே ஒரு துவாவினை பார்த்திருந்தோம். ஒரு மனிதனுக்கு நோயோ அல்லது ஏதாவது ஒரு கவலையான செய்தியோ ஒரு சோதனை வந்து வருகின்றது என்றால் அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா என்ன கற்றுத்தருகின்றான் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், அவன் என்ன சொல்லணும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதோடு அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வக்லுஃப் லி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு இந்த சோதனை இல்லாமலாக்கி விடு, இந்த சோதனை வந்ததற்காக இதை விட சிறந்த ஒன்றை எனக்கு தந்து விடு என்ற துவாவை எங்களுக்கு அழகான முறையிலே கற்றுத் தருகின்றார்கள். தற்பொழுது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கணவர் மரணித்து விடுகின்றார்கள். அதிகமாக நேசித்த ஒருவர் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஒரு கணவர் என்றால் ஒரு மனைவி அதிகமாக நேசிப்பார்கள். இவர்கள் மரணித்து விடுகின்றார்கள். அப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவர்கள் அறிவிக்கின்ற செய்தியிலே வருகின்றது, எனக்கு மனிதர்களிலே அபூ சலமாவை விட யாரு சிறந்தவர் இருக்கின்றார்கள்? எனக்கு அல்லாஹு தாலா இந்த துவாவை நாங்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், ஒரு சோதனை வந்தால் அதை விட சிறந்த ஒன்றை தந்து விடு யா அல்லாஹ் என்று. இது ஒரு சோதனை, எனது கணவர் மரணித்து விட்டார், அவரை விட சிறந்தவர் எனக்கு யாரு கிடைக்க இருக்கின்றார்கள், யார் இருக்க போகின்றார்கள் என்று அந்த ஒரு கேள்வியை கேட்கத்தான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பதிலாக அல்லாஹுடைய தூதரையே, மனிதர்களிலே சிறந்த ஒரு மனிதரை அல்லாஹு தாலா அவர்களுக்கு அவர்களை திருமணம் முடிப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றது, திருமணம் முடிக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தமாக வந்திருக்கின்ற மிகவும் முக்கியமான ஒரு பகுதி என்பதாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக எட்டாவது மனைவியாக ஜைனப் பின் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹா. ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், ஜைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஐந்தாவது மனைவியாக பார்த்திருந்தோம். இது ஜைனப் பின் ஜஹஸ். எனவே ஜைனப் என்ற பெயரிலே இரண்டு மனைவிமார்கள் இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சம்பந்தமாக பெரும்பாலும் ஒவ்வொரு மனைவிமார்கள் சம்பந்தமாகவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கருத்து சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் சம்பந்தமான சிரேஷ்ட விசேடமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். அவ்வாறு சொல்லுகின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், வலம் அர இம்ரஅத்தன் ஹைரம் மின்ஹா வ அக்ஸர சதகத்தன், நான் பெண்களிலே இவர்களை விட சிறந்த ஒரு பெண்ணை பார்க்கவில்லை. எப்படி என்றால் அதிகமான சதக்கா கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தார்கள். தொடர்ச்சியாக சொல்லுகின்ற பொழுது வ அப்தல லினஃப்ஸிஹா ஃபி குல்லி ஷைஇன் யத்தகர்ரபு பிஹி இலல்லாஹ், இவர்கள் செய்கின்ற எல்லா விடயங்களிலும் என்ன காரியம் செய்தாலும் அது அல்லாஹ்வை நெருங்குவதற்கான ஒரு காரியமாகவே இருக்கும். அவ்வாறான சிறந்த ஒரு பெண்மணியாக இவர்கள் காணப்பட்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள். இன்னும் ஒரு செய்தியிலே வாத்துவலுக்குன்ன எதன், மிகவும் நீண்ட கையுடையவர்களாக இருந்தார்கள். அதாவது அதிகமாக உதவி செய்யக்கூடிய ஒரு பண்புள்ள ஒரு பெண்மணியாக இவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். ஏற்கனவே பார்த்த நாங்கள் ஐந்தாவது உம்மஹத்துல் முஃமின்களில் பார்த்த ஜைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உம்முல் மசாக்கின், ஏழைகளுடைய தாய் என்று பார்த்தோம். இவர்கள் அதிகமாக சதக்கா செய்யக்கூடியவர்கள் என்று, அத்துவலுக்குன்ன எதன், நீண்ட கையுடையவர்கள் என்று பெயர் பெற்றிருக்கின்றார்கள். அந்த செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்ற செய்தியினை பார்த்தோம். அடுத்ததாக ஒன்பதாவதாக ஜுவைரியா பின் ஹாரித், ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவர்களை பொறுத்தவரையிலே மிகவும் பிரபல்யமான பனு முஸ்தலக் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணியாக இவர்கள் காணப்பட்டார்கள். இவர்கள் சம்பந்தமாகவும் ஏராளமான செய்திகள் வந்திருக்கின்றது. இவர்களுடைய சரியான உண்மையான பெயர் ஆரம்பத்திலே பர்ரா, அல்லாஹ்வுடைய தூதர் தான் ஜுவைரியா என்று பெயர் சூட்டுகின்றார்கள், பெயரை மாற்றுகின்றார்கள். இவர்கள் சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, மா ரஅய்து இம்ரஅத்தன் கானத் அஅலமு பரக்கத்தன் அலா கௌமிஹா மின்ஹா, நான் இவர்களை போன்ற பரக்கத் பொருந்திய ஒரு பெண்ணை நான் கண்டது கிடையாது. இவர்கள் பரக்கத் பொருந்திய பெண் என்று சொல்லுகின்றார்கள். அதற்குரிய காரணம் என்னவென்றால், இவர்கள் பனு முஸ்தலக் என்ற ஒரு போரிலே சிறைப்பிடிக்கப்படுகின்றார்கள். இந்த பெண்மணி ஏற்கனவே இஸ்லாத்திலே கிடையாது, முன்னர் இஸ்லாத்திலே கிடையாது. எனவே போரின் மூலமாக சிறைப்பிடிக்கப்படுகின்றார்கள். சிறைப்பிடிக்கப்பட்டு சாபித் பின் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இவர்கள் பிரித்து கொடுக்கப்படுகின்றார்கள். போரிலே கைப்பற்றப்பட்ட அந்த கனிமத் பொருட்கள், முக்கியமான விடயங்கள், சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் பிரித்து பகிர்ந்தளிக்கப்படும். அந்த அடிப்படையில் இவர்களுக்கு கொடுத்து விடுகின்றார்கள். இவர்கள் மிகப்பெரிய ஒரு குலத்தைச் சேர்ந்தவர்கள். தகவல் வருகின்றது, இவர்களை விடுதலை செய்யுமாறு உதவி கோருகின்றார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே. அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்குரிய அந்த விடுதலை செய்வதற்கான அந்த பணத்தை கொடுத்து விட்டு சாபித் பின் கைஸ் அவர்களுக்கு விடுதலை செய்து திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். இவ்வாறு திருமணம் முடித்ததன் காரணமாக அந்த போரிலே யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்களோ, கைது செய்யப்பட்டவர்கள் சஹாபாக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டார்கள். திருமணமான பிறகு எல்லா சஹாபாக்களும் பேசிக்கொண்டார்கள், அல்லாஹுடைய தூதர் இவர்களை திருமணம் முடித்து விட்டார்கள், எனவே கைது செய்யப்பட்டவர்கள் பனு முஸ்தலக்கை சேர்ந்தவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய குடும்பமாக மாறிவிட்டது, எனவே யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்களோ அனைவரையும் விடுதலை செய்வோம் என்ற ஒரு செய்தியை சொல்லி எல்லாரும் விடுதலை செய்யப்பட்டார்கள். எனவே ஒரு பெண்மணியால் சமூகமே விடுதலை செய்யப்பட்ட ஒரு காரணத்துக்காக தங்களுடைய அந்த பனு முஸ்தலக்குடைய கோத்திரத்தில் சிறை பிடிக்கப்பட்டவர்கள் விடுதலை செய்த ஒரே ஒரு அந்த காரணத்திற்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இந்த பெண் பரக்கத் பொருந்திய பெண், இவரை போன்ற ஒரு பரக்கத் பொருந்திய பெண்ணை காணவில்லை என்று செய்தியை சொன்னார்கள். இது இவர்களுடைய விடயம் சம்பந்தமாக வந்திருக்கின்ற ஒரு குறிப்பான செய்தியாகும். அடுத்ததாக பத்தாவதாக சஃபியா பின் ஹுயை ரலியல்லாஹு அன்ஹா. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய 10வது மனைவியாக காணப்படுகின்றார்கள். இவர்களும் பனு நுதைர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோத்திரத்தில் இருந்த ஒரு பெண்மணியாக காணப்படுகின்றார்கள். இவருடைய தந்தை ஹுயை என்று சொல்லக்கூடியவர் ஒரு யகூதி. இவர்களை பொறுத்தவரையிலே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பரம்பரையிலிருந்து வந்தவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர், அவருடைய பரம்பரையிலிருந்து வந்தவர்கள். இவர்கள் சம்பந்தமாக ஏராளமான செய்திகள் வந்திருக்கின்றது. ஒரே ஒரு செய்தியை பார்ப்போம். அல்லாஹுடைய தூதருடைய கடைசி தருவாய் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள், காய்ச்சல், தலைவலி ஏற்படுகின்றது. எல்லா மனைவிமார்களும் சென்று பார்வையிடுகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மடியிலே, அவருடைய வீட்டிலே இருக்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்.
இந்த பெண்மணி, இந்த உம்மஹாத்துல் முஃமின்களில் ஒருவரான சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இவர்களை பார்த்து அந்த சந்தர்ப்பத்திலே சொல்லுகின்றார்கள், அமா வல்லாஹி யா நபி அல்லாஹ் லவதித்து அன்னல்லதி பிக பிய ஃபகால வல்லாஹி அன்னஹா சாதிகா. இவர்கள் சொல்லுகின்றார்கள், இவர்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டது ஒரு கேவலமாக சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான், நீ யகூதிய அந்த பரம்பரையிலிருந்து வந்தவர்கள், உங்களுடைய தந்தை ஒரு யகூதி என்று சொன்னதற்காக இவர்கள் அழுத வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றது. இவர்கள் இவ்வாறு சொல்ல, அல்லாஹ்வின் தூதருடைய கடைசி தருவாயில் இவ்வாறு சொல்ல, எவ்வாறு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் மீது ஆணையாக நான் ஆசைப்படுகின்றேன், எதற்காக என்றால் உங்களுக்கு வந்திருக்கின்ற இந்த நோய், இந்த காய்ச்சல், தலையிடி எனக்கு வந்திருக்க கூடாதா என்று நான் ஆசைப்படுகின்றேன். இப்படி சொல்ல மனைவிமார்கள் சூழ இருந்தவர்களுக்கு ஆச்சரியம், சந்தேகம். அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காகத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி இன்னஹா சாதிகா, அவள் உண்மையைத்தான் சொல்லுகின்றார், உண்மையை மனதாரத்தான் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்று அதனை அந்த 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 செய்தியினை நீக்கினார்கள் என்ற செய்தி வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அந்த அளவு அல்லாஹ்வின் தூதரோடு அன்போடு பாசமாக இருந்த ஒரு பெண்மணியாக இவர்கள் காணப்படுகின்றார்கள். கடைசியாக 11வது மனைவியாக மைமூனா பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய உம்மஹாத்துல் முஃமின்களில் ஒருவரான பெண்மணி. இவர்களைத்தான் அல்லாஹுடைய தூதர் இறுதியாக 11வது நபராக திருமணம் முடிக்கின்றார்கள். இவர்கள் சம்பந்தமாகவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற செய்தி ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அமா இன்னஹா கானத் மின் அத்கானா லில்லாஹி, அறிந்து கொள்ளுங்கள், இந்த பெண்மணி இருக்கின்றார்களே எங்களிலே அல்லாஹ்வை அதிகமாக இறைஞ்சக்கூடிய, அல்லாஹ்வை அதிகமாக பயபக்தியோடு வணங்கி வழிபடக்கூடிய ஒரு பெண்மணியாக இவர்கள் காணப்பட்டார்கள். அதிலும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், தங்களுடைய இரத்த உறவுகளை பேணி பாதுகாப்பதிலே இவர்களை மிஞ்ச யாருமே கிடையாது. அந்த அளவு இரத்த உறவுகளை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இவர்கள் சம்பந்தமான சிரேஷ்டமான விசேடமான செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இந்த பகுதி இவர்கள் சம்பந்தமான மிகவும் முக்கியமான ஒரு குறிப்பாகும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் உம்மஹாத்துல் மூமின்கள் என்று சொல்லக்கூடிய இவர்களிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் படிப்பினை இருக்கின்றது. எங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டில் இருக்கின்ற சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு எடுத்து நடக்கக்கூடிய அதிகமான ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றது. மேலதிகமான விஷயங்களை நாங்கள் தேடி படித்துக் கொள்ள வேண்டும். இது சம்பந்தமான மேலதிகமான விஷயங்கள் எமது வலைத்தளத்திலே, எமது Madina dhawa YouTube சேனலிலே மேலதிகமாகவும் இது சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கின்றது. அதையும் பார்த்து கொள்ள முடியும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா படித்த விடயங்களிலிருந்து எங்களுக்கு பிரயோசனத்தையும், படித்த விடயங்களிலிருந்து ஏழுமான வரைக்கும் எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.